அனைத்து எனது சொந்தங்களுக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் ஓகே இருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்து எதை பற்றி கதைக்க போகிறேன்னா, நான் கதைக்கிறதுக்கு முன்னம் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஏனெண்டா குறுகிய காலத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்த நான் இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பேருக்குண்டாலும் என்ன தெரிஞ்சிருக்கு. நான் போடுற வீடியோவில் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினச்சி கொஞ்சம் பேருந்தாலும் பார்க்குறீங்க. உங்கள் எல்லாருக்குமே எனது இருக்கரம் கூப்பிய மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. தொடர்ந்து இதே ஆதரவை எனக்கு நீங்கள் தருவீங்கன்னு நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து இங்கே சுவிஸ் அகதி முகாமில் 7 வருடங்களாக நான் இங்கே இருக்கிறேன். நான் இருக்கிற ரூம் அந்த ரூம் தான், முகாம் ரூம் தான். அப்போ எனக்கு 4-5 ரிஜெக்ட் வந்தது. எனது கடந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறிய புரிந்துணர்வு இருக்குமென்னு நம்புகிறேன். ஓகே, அப்போ உங்களுக்கு தெரியும் எனக்கு 4-5 ரிஜெக்ட் வந்தது. இப்போ கடைசியாக நாட்டுக்கு போகிறதுக்குரிய கடிதம் வந்துட்டுது. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதம் விசா தந்தவ. இனிய அடுத்தது வந்து நாட்டுக்கு போகக்கூடிய நிலைமை தான் இருக்குது. நானும் அதுக்கு ஒப்புக்கொண்டுட்டேன் நாட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கு முன்னம் எனக்கு அந்த மெடிக்கல் இஷ்யூ இருந்தது. உங்களுக்கு தெரியும், காலில் எனக்கு 2 தடவை ஆப்ரேஷன் நடந்தது. அது சரி வரையில் திருப்பியும் எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதோட கையில் எனக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்குரிய சாத்தியப்பாடு இருக்குது. சாத்தியப்பாடுன்றதை விட கையில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு மட்டும் நான் ஏற்கனவே சைன் வச்சுட்டேன். நான் அவையில் MRI scan எல்லாம் எடுத்து பார்த்து இப்போ கையில் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, எனக்கு தொந்தோன்னு சொல்கிறது வந்து அது கொஞ்சம் கிழிஞ்சு போயிருக்கு, அது தைக்கணும், அது ஒரே வழி எனக்கு. ஓகே, அது தெரியும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ எனக்கு அந்த மெடிக்கல் இஷ்யூ இருந்ததால் எனக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் நான் நாட்டுக்கு என்ன அனுப்புகிற மாதிரியான நிலைமை இருந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக எனக்கு போயிட்டு இப்போ இதை பற்றி தான் நான் உங்களுக்கு தெளிவாக கதைக்க போகிறேன். இது நான் கதைக்கிறது வந்து கண்டிப்பாக எனது தனிப்பட்ட கருத்து தான், சரியோ? இதில் யாரையுமே நான் குற்றமாக கதைக்கணுமென்று எந்த விதமான எனக்கு விருப்பமும் கிடையாது. எனது மனதில் இருக்கிற எண்ணத்தை, நான் உணர்கின்ற விடயத்தை நான் இதில் கதைக்க போகிறேன். நீங்கள் இதில் நான் கதைக்கிறதுல சரியோ புள்ளியோ எதுவாக இருந்தாலும் தயவு செய்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் என்னுடன் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் எனது வீடியோவை ரொம்ப எனக்கு சப்போர்ட் தாரீங்கள் தான், இல்லையண்டு இல்லை, இருந்தாலும் என்னை பார்க்குற அளவுக்கு சப்ஸ்கிரைப்பை காணையில். அதனால் எனது வீடியோவை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது எனக்கு பெரிய ஒரு உதவியாக எனக்கு காணப்படும். மறக்காமல் லைக்கும் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எல்லாருக்கும் வீடியோ போய்கொண்டிருக்கும். இப்போ உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் வந்து இப்போ நாட்டுக்கு போகிறதுக்குரிய ப்ரோசஸில் நான் இருக்குது. அப்போ நான் அதுக்கு நான் ஏற்கனவே போகிறதுக்குரிய ஒப்புதல் நான் கொடுத்துட்டேன். ஆனாலும் எனக்கு வந்து அந்த மெடிக்கல் இஷ்யூ இருந்ததால், எனக்கு இந்த ஆப்ரேஷன் கையில் செய்கிறதுக்கு நான் சைன் வச்சதால், அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக எனக்கு கொஞ்சம் ஒரு மாதம் தள்ளி போட்டவன். அப்போ எனக்கு என்ன நடந்ததென்றால், எனக்கு ஒரு இப்போ ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. அதை பற்றி தான் கதைக்க போகணும். என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த காலில் நடந்த ஆப்ரேஷன் இருக்குது தானே, இந்த காலில் நடந்த ஆப்ரேஷன் 2 தடவை நடந்தது. முதலாவது 2020ஆம் ஆண்டு நடந்தது. அதே இடத்துல அது சரியாக செய்யலைன்றதுக்காக ரெண்டாம் தரம் 2024ஆம் ஆண்டு நடந்தது. அது எங்கே என்று பார்த்தீங்கன்னா, இவர்தோன், நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இவர்தோன் ஹாஸ்பிட்டலில். இதில் நான் வந்து சரி பிழை சொல்கிறது சரியோ புள்ளியோ எனக்கு தெரியலை. இருந்தாலும் என்னது மனதுன்ற ஆதங்கத்தை சொல்கிறேன் நான். ஏன்னா அப்போ அங்கே தான் ஆப்ரேஷன் நடந்தது. அப்போ முதல் ஆப்ரேஷன் நடந்து சக்ஸஸ் ஆகாமல் வரும்போது ரெண்டாவது ஆப்ரேஷனும் அங்கே தான் நான் போகிறேன் நான். ஏன்னா அங்கே அதை அவரெல்லாம் எனக்கு டாக்டராக இருந்ததால் அங்கே போகிறேன் நான். வடிவா இந்த காணொலியை தயவு செய்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான ஒரு விளக்கம் தெரியும். அப்போ நான் ரெண்டாம் தினமும் அப்போ ஆப்ரேஷனுக்கு அந்த டாக்டர்கிட்ட தான் போய் கதைச்சு நான் அங்கே போகிறேன். போகும்போது அவர்கள் அதுக்குரிய எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் எடுத்து எல்லாம் கதைச்சு கதைச்சு அப்போ நான் சும்மாவே 100 கேள்வி கேட்பேன். அப்போ இதில் நான் வந்து விளக்கமாக நான் கேட்டேன். நான் எப்படி கேட்டேனான்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளிப்படையாகவே கேட்டேன். நான் அகதியாக இருக்கிறதாலேயோ நீங்கள் என்னை வந்து இப்படி மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி செய்கிறீங்க, எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. ஏன்டா நீங்கள் முதல் தடவை செய்த ஆப்ரேஷன் அது சரியாக வந்திருக்கணும், ஏன் அது சக்ஸஸாக வேற இல்லை, என்னத்துக்கு ரெண்டாம் தரம் செய்ய இருக்குது? சரி, இது என்றாலும் நீங்கள் ஒரு சக்ஸஸாக செய்வீங்களோ, இல்லாட்டிக்கு இந்த சினிமா படங்களில் இந்த இங்கிலீஷ் படங்களில் வர மாதிரி அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த ஆக்களை வச்சு டெஸ்ட் பண்ணுற மாதிரி, அந்த எலிகளை வச்சு மனிதர்களை வச்சு அதை பரிசோதிக்கிற மாதிரி நீங்கள் என்னையும் வச்சு பழகுற ஆக்களை, உங்கள் அந்த மெடிசின் பழகுற ஆக்கள் இருப்பீங்க தானே, அப்படியான ஆக்களை கொண்டு வந்து என்னில் பழக போகிறீங்களோ இல்லாட்டி என்னில் தான் பழகுறீங்களோ, என்னடா கேட்க போகிற ஆக்கள் இல்லையண்டு அப்படி என்று நான் கேட்டேன். ஆனால் உண்மையிலேயே அப்படி சுவிஸை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாதுன்னு தான் எல்லாரும் சொல்லினேன். ஆனால் எனக்கு இருந்த அந்த ஒரு சந்தேகம் நான் அதை கேட்டேன். நான் அப்போ கேட்கும்போது அவர் சிரித்து போட்டு, அப்போ மொழிபெயர்ப்பாளரும் என்னோட வந்தவர் தான், மொழிபெயர்ப்பாளர் சொன்னார் அப்படி இல்லை தம்பி என்று. அப்போ டாக்டரும் விளக்கமாக சொன்னார், அப்படி இல்லை, சுவிஸில் அப்படி செய்யலாது, எந்த ஒரு டாக்டரும் அப்படி கிடையாது, உங்களுக்கு பெர்ஃபெக்டாக தான் நாங்கள் எல்லாமே செய்வோம், யாரையுமே அப்படி பழகுறதுக்கு உங்களை வந்து ஒரு பொருளாக நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். அப்போ சரி என்றுட்டு நானும் ஓகே. இருந்தாலும் மனதுக்குள்ளே அந்த ஒரு எண்ணம் எனக்கு இப்போவும் இருக்குது, அதே அப்போ கணக்காக இருந்தது. ஏனண்டா இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ மொழி ஒரு பிரச்சனை, மற்றது விசா பிரச்சனை, விசா இல்லை, அதோட கேட்கப்பறைய ஒரு தரம் இல்லை. முதலாவது இப்போ இன்சூரன்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குதோ ஒன்றுமா தெரியல, இருக்குமா நினைக்கிறேன் நான். எல்லாருக்குமே இருக்கிற இன்சூரன்ஸ் தான் எங்களுக்கும் இருக்குது. ஆனாலும் அது அது எப்படி அது செய்யணுமெண்டு இப்போ வெள்ளைக்காரங்களுக்கு செய்கிற மாதிரியான அந்த ஒரு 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 கேரிங்காக எங்களுக்கு செய்யணுமோன்ற போது எனக்கு அது அது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது எனக்கு. ஏன்டா ரிஃப்யூஜியாக கேம்பில் இருக்கிறதால எங்களை வந்து அப்படி இதாக பார்க்க மாட்டேன். அப்போ எனக்கு சில பேர் எனக்கு சொன்னவ, இந்த ஹாஸ்பிட்டலில் நீ செய்யாத, இது வந்து எல்லாருமே இங்கே செய்கிறதில்ல, பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, லவ்சாலில் இருக்குது ஷூ ஹாஸ்பிட்டல், அங்கே செய், அது நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல டாக்டர் மாதிரி இருக்குன்னா, அது உலகத்திலேயே முதல் தரம் அந்த 10 ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அதுவும் இருக்குது, அது செய், கூடுதல் வெளிநாடுகள்ல இருந்து அங்கே வந்து செய்கிறவ நீ அங்கே போயிட்டு நீ ஆப்ரேஷனை செய்யண்டு. எனக்கு இந்த மரம் மண்டைக்கு எனக்கு அப்போ புரியலை எனக்கு. ஏனெண்டா நான் எப்படி யோசித்தேன், ஏற்கனவே எனக்கு காலில் ஆப்ரேஷன் செய்த டாக்டர் தான் ரெண்டாவது தரம் செய்ய போகிறார், அப்போ அவருக்கு தான் என்னை குறித்து தெரியும், என்ன முதல் செய்தது எப்படின்னு அவருக்கு தான் தெரியுமென்று அந்த எண்ணத்தில் நான் அவர்கிட்ட சொல்ல கேட்காமல் நான் ரெண்டாம் தரம் அவர்கிட்ட செய்து தான் எனக்கு இப்போ கால் வந்து உண்மையிலேயே எனக்கு பயங்கர வலி எனக்கு இப்போவுமே அது சக்ஸஸ் ஆகலை எனக்கு. அப்போ ஓகே, அந்த சப்ஜெக்டை நான் இப்போ நிப்பாட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கைக்கு எனக்கு அந்த ஆப்ரேஷன் செய்கிறேன்னு இருந்ததானே, அதையும் நான் என்ன செய்தேன்னா காலுக்கு ஆப்ரேஷன் செய்த டாக்டர்கிட்ட தான் இந்த கையையும் காட்டினான். நான் இவ்வளோ ஒரு முக்கனாக இருந்திருக்கிறேன். அப்போ அவர் எனக்கு MRI scan எடுத்துட்டு அப்போ எனக்கு சொன்னார், எனக்கு வந்து இந்த தொந்தோன்றது கிழிஞ்சிருக்கு, அப்போ உனக்கு ஆப்ரேஷன் செய்யத்தான் இருக்குது, செய்யத்தான் நீ ஓகே ஆகலாம், இல்லாட்டிக்கு கஷ்டம் அது. இப்போ எனக்கும் நானும் அந்த யூடியூப்புகள்லாம் அங்கே இங்கேன்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு அது புரிஞ்சது, எனக்கு என்ன பிரச்சனைண்டு. அப்போ அதுதான் ஒரு தீர்வு. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு யோசனையும் ஒரு சிந்தனையும் எனக்கு ஓடிக்கொண்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே இப்போ காலில் செய்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகலை. அப்போ நான் யோசித்தேன், இப்போ இவர் சொல்கிறது விட நான் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று நினச்சிட்டு நான் என்ன செய்தேன்டா, அந்த ஏற்கனவே ஒரு ஆள் சொன்னதானே ஷூ ஹாஸ்பிட்டல் நல்ல மண்டு, அப்போ அந்த ஷூ ஹாஸ்பிட்டலுக்கு நான் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஒரு ஆலோசனை கேட்பேன். இதே ரிப்போர்ட்டை வச்சு, ஏற்கனவே MRI scan report எல்லாம் இருக்குது தானே, அப்போ அதை வச்சு அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்டான ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்போம்ட்டு தான் நான் ஒரு முடிவெடுத்து அப்போ இந்த டொசியர் இந்த எல்லாத்தையுமே அங்கே கொடுத்தது. அப்போ இப்போ இதுக்குள்ளே தான் இந்த இந்த எனக்கு அந்த நாட்டுக்கு போகிறதுக்குரிய அந்த இது வரைக்கும் தான் அப்போ அங்கே கொடுத்தது. சரி வேலைக்கு செய்துட்டு போக மாட்டேன்.
அப்போ அங்கே கொடுத்துட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ நான் எல்லாமே விளங்கப்படுத்துகிறேன், எனக்கு இப்படி நாட்டுக்கு எனக்கு திருப்பி அனுப்ப போயினோம், எனக்கு ரொம்ப எனக்கு எர்ஜென்ஸ், எனக்கு அவசரம், நான் இதை வேலைக்கும் எனக்கு ஆப்ரேஷனை பண்ணிட்டு தான் நான் நாட்டுக்கு போகணும், எனக்கு அவைய ஸ்பொப்பால் எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, நீங்கள் வேலைக்கும் என் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எனக்கு வேலைக்கும் எனக்குரிய ட்ரீட்மெண்ட்டை செய்ய தொடங்கும் உண்டு. அவர் சொல்லிச்சுன்னா ஓகே எனக்கு புரியுது, நாங்கள் சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு கதைக்க கூப்பிட்றோம். அப்போ சரியாண்டுட்டு அப்போ எப்போ வந்துட்டு எனக்கு சொல்லலை, அவையில் எனக்கு கால் பண்ணி இல்லாட்டி மெசேஜ் கடிதம் எனக்கு அனுப்பி நம்ம நான் இருக்கிற ஏவாமுக்கு, நான் இருக்கிற இந்த கேம்புக்கு கடிதம் அனுப்பி நம்ம அவையில்னு சொன்னவன். இப்போ நான் சரியாண்டுட்டு வந்துட்டேன். நான் வந்து ஒரு கிழமை ஆகிட்டு ஒரு எந்த விதமான தகவலும் வரையில. 2 கிழமையும் ஆகிட்டு எந்த விதமான தகவலும் வரையில. 3 கிழமையும் ஆகிட்டு எந்த விதமான தகவலும் வரையில. நான் நினைக்கிறேன் ஒரு 25-26 நாளைக்கு பிறகு எனக்கு ரொம்ப எனக்கு ஏனண்டா இங்கால பக்கம் ஸ்பொப் வந்து நான் சைனை வச்சுட்டு நாட்டுக்கு போகிறதுக்கு இருந்தாலும் அவன் ஆப்ரேஷன் எனக்கு செய்துட்டு அனுப்புகிறேன்ட்டு அவனு சொல்லிட்டான். அப்போ டாக்டரை பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் எனக்கு பண்ணாமல் இருக்கிறார். இவ்வளவு ஒரு அவசரத்தில் நிற்கிறோம். இப்போ நீங்கள் நினைச்சா அதை பார்க்கலாம் என்ன, ஆனால் அதை பார்க்காமல் உண்மையிலேயே அது பெரிய ஒரு கஷ்டமாக எனக்கு இருந்தது. அப்போ நான் இமெயில் பண்ணுறேன். அந்த இமெயில் நான் இதில் போட முடியுமோ தெரியலை பப்ளிக்காக, பார்ப்போம். அப்போ நான் அவருக்கு இமெயில் பண்ணுறேன், அந்த அவருக்கு அந்த பிரான்ச்சுக்கு இமெயில் பண்ணுறேன், அந்த ரிசப்ஷனுக்கு இமெயில் பண்ணுறேன், எல்லாருக்கும் இமெயில் பண்ணுறேன். என் சுச்சுவேஷனை திருப்பி புரிய வைக்கிறேன். என் பேர் இதுதான், நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு இப்போ நாட்டுக்கு போகிறதுக்குரிய பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, நான் ஆப்ரேஷனை பண்ணிவிட்டு நாட்டுக்கு போகிறதுக்கு இருக்கிறேன், தயவு செய்து எனக்குரிய இந்த வழிமுறைகளை வேலைக்கு செய்யுங்க. அப்போ டாக்டர் எனக்கு மெசேஜ் பண்ணார், இது உடனடியாக செய்ய இயலாது, மேலிடத்துல நாங்கள் கதைக்கணும் அப்படி. எனக்கு ரொம்ப எனக்கு இதாக போயிட்டு, நான் உங்களுக்கு தந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, இப்போ என்ன நீங்கள் கதைக்கலையேண்டா என்ன இதில் இருக்குது அண்டா ஒரு பதிலும் எனக்கு அது பிறகு வரையில. சரியானுட்டு நான் இப்போ இருக்கிற கேம்பில் போயிட்டு நான் போய் கதைக்கிறேன்னா, உண்மையிலே நான் இருக்கிற கேம்பு மிகவும் எனக்கு பெரிய ஒரு உதவி எனக்கு. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு காணொலியில் நான் எல்லாமே சொல்லுவேன், இதில் கதைச்சா டைம் போயிடும். அப்போ நான் இதை குறித்து அவர்கிட்ட போய் இன்னும் புஷ் பண்ணி கொண்டு இருக்கிறேன், என்ன என்ன பதில் ஏதாவது வந்ததா, அவர் கதைச்சவியா அப்படின்னு கேட்க எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ எனக்கு இப்போ ஒரு 5-6 நாளைக்கு முன்னம் எனக்கு தகவல் வந்துச்சு என்னென்னா, அந்த டாக்டர் வெக்கேஷனுக்கு போயிட்டாராம் வெளியில். யோசிச்சு பாருங்கோ, இதே ஒரு வெள்ளைக்காரன் இப்படி இருந்தால், சுவிஸ்காரன் இப்படியான என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அவனுக்கு அங்கே இப்படி இருக்காது, என்ன மாதிரி இப்படி என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு வேற ஒரு விதத்தில் ஒரு சுச்சுவேஷன் ஒரு வெள்ளைக்காரன் சுவிஸ் நாட்டுக்காரன் இப்படி இருந்தால் இப்படியான மாதிரி இப்படியாக இவர்கள் ஒரு சும்மா ஒரு ஏனோ தானோண்டு இருந்திருப்பி நம்ம விட்டுட்டு. எனக்கு தெரியல, சத்தியமாக எனக்கு இதை குறித்து எனக்கு தெரியலை. இப்படி இங்கே கனகாலம் 30-40 வருஷமாக யாரும் இருந்திருப்பீங்களானே உங்களுக்கு இதை குறித்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. முடிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இப்படித்தான் நீங்கள் இருக்குதோண்டு.
ஏனெண்டா யோசிச்சு பாருங்க, அவருக்கு நான் கொடுத்த ஒரு மாதத்துக்கு மேலே அதை குறித்து நான் விளங்கப்படுத்துகிறேன். நாட்டுக்கு என்ன பிடிச்சி அனுப்ப போயினோம், அதுக்குள்ளே ஆப்ரேஷனை பண்ணிட்டு போகணும், நான் என்ன செய்கிறது, எனக்கு குறிப்பிட்ட தவணை தான் இருக்குது. இதை குறித்து எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு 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 ரிப்ளை கூட எனக்கு இல்லை. யோசிச்சு பாருங்க, அவர் எப்படி அவரை கேண்டில் பண்ணியிருக்கணும். வெக்கேஷனுக்கு போயிட்டாருன்ட்டு எனக்கு இங்கே ஒரு தகவல் வருகுது. எனக்கு ரொம்ப கவலையாக போயிட்டு நான் இப்போ ரொம்ப நான் இதாகி சொன்னேன், நான் இப்படி கேம்பில் இருக்கிறதாலேயோ என்ன நீங்கள் விழாத்துக்கு கேர் பண்ணாமல் இருக்கிறேன், என்னத்துக்காக விழாத்துக்கு என்ன வந்து இதாக இருக்குது, எனக்கு ரொம்ப எனக்கு மன வருத்தமாக இருக்குது, நான் என்ன செய்கிறது அப்படி இப்படின்ட்டு. உண்மையிலே அவர்களுக்கும் அதை விளங்கிட்டது. என்ன நான் இருக்கிற அந்த கேம்பில் இருக்கிற ஆட்களுக்கும் அதை புரிஞ்சு கொண்டுச்சுன்னா எனக்கு புரியுது துஷாந்த் என்ன செய்கிறதுண்டு. இதுக்குள்ளே எனக்கு என்ன நடந்துச்சுன்னா பாருங்க, இந்த கேர்லெஸ், இந்த டாக்டர் இப்படி இருந்த இந்த கேர்லெஸ் வந்து எங்கே கொண்டு போய் விட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு நாட்டுக்கு போகிறதுக்கு கடிதம் வந்திருக்குது. நான் என்ன ஏதுன்னு சொல்லி நான் அடுத்த காணொலியில் நான் அதை உங்களுக்கு நான் அறியத்தாரேன். என்னை வந்து நாட்டுக்கு போகிறதுக்குரிய முழு ஆவணம் வந்துட்டு எனக்கு முதல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், 5ஆம் மாதம் 27ஆம் தேதி எனக்கு நாட்டுக்கு போகிறதுக்குரிய டிக்கெட் வந்தது, உங்களுக்கு அதையும் காட்டியிருக்கிறேன் நான். இப்போ அதே மாதிரி எனக்கு வந்துட்டது திருப்பி. நான் வேறு வழி இல்லை எனக்கு. ஏனெண்டா அவர்கள் சொல்லிச்சுன்னா உங்கள் டாக்குமெண்ட் எதுவுமே எனக்கு வரையில, டாக்டர்கிட்ட எந்த விதமான இதுக்கும் வரையில, ஒன்றும் செய்யலாத, நீ நாட்டில் போய் நீ ஆப்ரேஷனை போய் இதைத்தான் அவர்கள் ஏற்கனவே எனக்கு சொல்லியிருக்கணும், நீ நாட்டில் போய் ஆப்ரேஷனை பண்ணண்டு. நான் இல்லையண்டு எனது சமூக உதவியாளர், நான் இருக்கிற கேம்பில் இருக்கிற மற்ற ஆட்கள் எல்லாரும் டாக்டர், இங்கே என்ன என்னுடைய கேம்பில் இருக்கிற நர்ஸ்மார், டாக்டர்மார், கேம்பில் இருக்கிற செஃப் எல்லாரும் சேர்ந்து கதைச்சி குளறித்தான் ஓகே ஆப்ரேஷனை பண்ணிட்டு இவரை அனுப்புவோம் என்று ஒரு முடிவில் எடுத்து அவர்களையும் அதை ஓகே என்று வச்சிருந்தது. வேற என்னை நாட்டுக்கு பிடிச்சி அனுப்புறதுக்கு முடிவெடுத்த அந்த ஸ்பப் அவர்களையும் சம்மதிக்க வச்சது. ஆனால் இந்த டாக்டர் மேர் செய்த இந்த வேலையால் என்ன வந்து அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எல்லாத்தையும் ரத்து பண்ணி போட்டு, ஓகே நீ நாட்டுக்கு நீ போ, உனக்கு அங்கே போய் ஆப்ரேஷனை செய்யண்டு. எனக்கு உண்மையிலேயே எனக்கு பெரிய ஒரு சொல்ல முடியாத அளவு எனக்கு கவலையாக இருக்குது. ஒன்றும் செய்யலாது, வாழ்க்கை எதை நோக்கி போகுது எதுவுமே தெரியலை. ஆனால் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும். நான் அதை பண்ணுறேன். ஏன்னா நான் அதுக்குள்ளேயே நான் இருப்பேனா இருந்தால் கண்டிப்பாக வாழ முடியாது. என்ன வாழ்க்கை என்று ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஓகே, அது அங்கால மூவ் பண்ணி போயிட்டே இருக்கணும். அப்போ பார்த்தீங்களா, அப்போ நான் ஓகேன்னு சொல்லி போட்டு அப்போ நான் கேட்டேன், அப்போ அங்கே ஆப்ரேஷன் பண்ணுறதாண்டா எனக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா?
ஏனெண்டா முதலாவது எனக்கு சரிவர தெரியலை. நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கோ. நான் எதை பற்றி கேட்குறேன்டா, இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாட்டி கொழும்புலேயோ, கூடுதலாக யாழ்ப்பாணம் எனக்கு ஓகேயா இருக்கும், அங்கே நான் இருக்கிறேன் நான். இப்போ யாழ்ப்பாணத்தில் அந்த அந்த ஓத்தோபேத்திக் என்று சொல்கிறது, நான் சொல்கிற உச்சரிப்பு சரியோ தெரியலை, அந்த கேமரா உள்ளுக்க விட்டு இப்போ காலுக்கையோ கைக்கு உடம்புக்குள்ளே அந்த இப்போ தோல் மூட்டில் எனக்கு ஆப்ரேஷன் எனக்கு இருக்குது. இப்போ இங்கே எனக்கு இங்கே நடக்க வேண்டிய ஆப்ரேஷன் எப்படி இருந்தேன்டா, இப்போ இதில் வந்து ஒரு 5 ஓட்டையை போட்டு உள்ளுக்குள்ளே கேமரா விட்டு உள்ளுக்குள்ளே, அதாவது ஷோல்டரை வெட்டி செய்யாமல் உள்ளுக்கு கேமரா விட்டு செய்கிற முறை தான் அந்த முறை. அப்படி இலங்கையில் இருக்குதோ அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. இல்லாட்டிக்கு தோல் மூட்டை வெட்டி செய்கிறதா இருந்தாலும் இப்படியான ஆப்ரேஷன் இலங்கையில் அவ்வளோத்துக்கு டெக்னாலஜி எனக்கு தெரியலை, இருக்குமென்ட்டு நம்புகிறேன் நான். இருந்தாலும் நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு தயவு செய்து எனக்கு சொல்லுங்கோ. எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவோ என்னுடைய கொமெண்ட்லேயோ நீங்கள் எல்லாம் யாராவது அறியத்தாருங்க. எனக்கு பெரிய பெரிய ஒரு உதவியாக எனக்கு இருக்கும். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, எனக்கு அப்படி ஏதாவது உதவி நீங்கள் செய்வீங்களோ அப்போக்க சொல்லிச்சுன்னா, ஐஎம்ஓன்ட்டு அந்த இருக்குதானே அந்த நிறுவனம் இலங்கையில் இருக்குது. அந்த ஒரு நிறுவனம், அது நினைக்கிறேன் இப்படியான எங்கள்ட அகதிகளை வந்து இப்படி பாதுகாக்கிற நிறுவனம் என்று நினைக்கிறேன் நான். அப்போ அந்த ஐஎம்ஓ நிறுவனத்திட்ட போயிட்டு இப்போ உங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் நடக்க இருக்குதென்றால் அந்த டாக்டர்கிட்ட கடிதமோ அவற்றை ரிப்போர்ட்டுகளோ கொண்டு போய் கொடுத்து உங்களுக்கு எவ்வளவு செலவாகும்னு சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்தா ஐஎம்ஓ உங்களுக்கு பே பண்ணுமென்ற மாதிரி சொல்லிச்சுன்னா, அப்போ நான் இதுக்கு இதை வந்து நீங்கள் கரண்டி பண்ண முடியுமோ? ஏன்னாடா இங்கே வாயால் சொல்லினோம், ஆனால் இது விழாத்துக்கு சாத்தியப்பாடு தெரியலை. அப்போ அதை பற்றி தான் இப்போ வேலை போகுது. இப்போ என்னுடைய அசிஸ்டன்ட் வந்து அதை குறித்து தான் இப்போ அவளுக்கு இமெயில் பண்ணியிருக்கணும். இது உண்மையோ, எவ்வளவுத்துக்கு இது உண்மை, இப்போ அவருக்கு அங்கே ஆப்ரேஷன் நடந்தால் அதுக்குரிய முழு செலவும் சுவிஸ் ஏற்றுக்கொள்ளுமோ அண்டு. இப்போ எனக்கு 2 ஆப்ரேஷன் நடக்க இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான். ஒன்று கையில், ஒன்று திருப்பி 3ஆம் தினம் அதே காலில். அப்போ பார்ப்போம். நான் அப்படி நடந்தால் சந்தோஷம். என்ன அப்படி நடந்தால் சந்தோஷம். ஏனெண்டா எவ்வளவு அவங்க ஒரு ஆப்ரேஷனுக்கு தெரியலை, எவ்வளவு முடியுமென்று எதுவுமே எனக்கு பூச்சியம், எந்த விதமான ஐடியாவும் இல்லை. யோசிக்க பைத்தியம் பிடிக்குது. இருந்தாலும் ஓகேண்ணே. அப்புறம் இதை பார்த்துட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன்னு ஏன்டா எனக்கு கணக்க கமெண்ட்கள் அப்படி தான் வந்தது. இருந்தாலும் அதுகளை மைண்டுக்குள்ளே போட்டு இருந்தால் யூடியூப்பில் வீடியோவே போடலாம். எது போட்டாலும் என்ன அனுதாபத்துக்காக காணொளி போடுறான், அதுக்காக போடுறான். தயவு செய்து அப்படி யாருமே நினைக்காதீங்க, புரியுதா? அப்படி நினைச்சா அதுக்கு நான் ஒன்றும் பண்ணவும் இயலாது, சரியா?
நல்ல மனிதர்கள், நான் கடவுளாக நினைக்கின்ற எனது சப்ஸ்கிரைபர்கள் அப்படி நினைக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். நான் ஏனெண்டா இனி என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் நான் காணொளி மூலமாக நான் போடுவதென்று முடிவு பண்ணிட்டேன். நான் அது ஏனெண்டா யாரோ ஒரு ஆளுக்கு என்றாலும் பெரிய பிரயோசனமாக இருக்கு. எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில். என்ன எல்லாருக்குமே மனிதனாக பிறந்தவன் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாதவன் மனிதனே கிடையாது. அதை எல்லாருமே புரிஞ்சு கொள்வோம். என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிசிக்கலாக பிரச்சனை, மற்றது நாட்டுக்கு போய் என்ன செய்கிறது, அடுத்த கட்டத்தை எப்படி பார்க்குறது, அது சொல்ல முடியாது. என்ன கணக்காக பிரச்சனை இருக்குது. எப்படி சில பேருக்கு பணம் இருக்கும், எல்லாமே இருந்தாலும் சில பேருக்கு சந்தோஷம் இல்லாத பிரச்சனை, சில பேருக்கு பிள்ளைகள், சில பேருக்கு பிள்ளைகள் இருந்தும் பிள்ளைகளால் பிரச்சனை, அது சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன அப்போ பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. அப்போ இவ்வளவு பிரச்சனை மத்தியிலும் நான் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு போக போகிறேன். அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு போக போகிறேன். உண்மையிலேயே எனக்கு திருப்பியும் சொல்கிறேன், சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க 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 நன்றி. சரியா? இது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எனக்கு நீங்கள்தான் கடவுளாக இருக்கிறீங்க. ஏனென்றால் உங்களால் ஏதோ ஒரு விதத்தில் நான் உதவி அடைகிறேன். சரியா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்னுடைய சாப்டருக்கு வரேன். அப்போ பாருங்கள், இந்த வைத்தியர் வந்து எனக்கு செய்த இந்த குளறுபடியான வேலையால் என்னை அலட்சியமாக என்னுடைய ஃபைலை, என்னுடைய மெடிக்கலை அவர் இன்ட்ரெஸ்ட்டாக அதை பார்க்காத காரணத்தால் எனக்கு இப்போ நாட்டுக்கு போகிறதுக்குரிய இது வந்துட்டுது. யோசிச்சு பாருங்க எப்படியான ஒரு நிலைமையாக இருக்குதுண்டு. அதுக்கு நாட்டுக்கு போகிறது வந்து 8 தேதி போடையில, அது நான் இன்னொரு காணொலியில் நான் அதில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு அகதியாக இருக்கிறதாலேயோ என்னமோ எங்களில் வந்து ஒரு ஒரு ஏனோ தானோ உண்டு ஒரு செயற்பாடு மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். சரியோ? இப்போ நான் இது வந்து பொதுவாக கதைக்கல, சரியோ? இது நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இப்படி அகதியாக இருக்கிறதால எனக்கு இப்படி நடக்குதோ என்றதை நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. தயவு செய்து நீங்களும் இப்போ என்ன போல் இருக்கிற ஆட்கள் எல்லாருமே ஜாக்கிரதையாக நீங்களும் நடந்து கொள்ளுங்கோ. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறண்டாலோ இல்லாட்டி முக்கியமான இதுகளுக்கு போகிறாண்டாலோ யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு நல்ல கதைக்கக்கூடிய ஆட்களை கூட்டிகிட்டு போங்கோ. நான் விட்ட பிள்ளைகளை நீங்கள் விடாதேங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காணொளி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவியாக இருந்தால் எனக்கு சந்தோஷம். வேறு என்ன, இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்னா அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.